திமுக வந்து ரொம்ப ஒரு மாதிரி பயந்துட்டாங்களோ, இல்லை ஒரு அஜிடேஷனில் இருக்காங்கன்னு ஃபீல் ஆகுது. Because அவங்க first level oh first time voters வரும்போது விஜய் வந்து எடுத்துன்னு போயிடுவாரோ, is he going to play a spoil sport அப்படின்ற ஒரு பயம் வந்துட்டதா எனக்கு ஒரு ஃபீலிங்.
விஜய் யாரோட ஓட்டை ஸ்பாயில் பண்ண போறாரு? டிஎம்கே ஓட்டை ஸ்பாயில் பண்ண போறாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஏடிஎம்கே ஓட்டை ஸ்பாயில் பண்ண போறாருன்னு நினைக்கிறீங்க?
It's not he's not going to be a spoil sport for one person, but
Okay, இப்போது லேட்டஸ்ட்டாக வந்து ஸ்டாலின் வந்து ஒரு விஷயம் களத்தில் பார்க்கும்போது எனக்கு பிஜேபிக்கு தான் போட்டி, அந்த பிஜேபி எதிர்ப்புன்னு ஒன்றுல இருக்கார். பட் இந்த எலெக்ஷனில் பொறுத்தவரையும் it was A D A D M K D M K தான் கேம். ஏன் அவர் வந்து ஏடிஎம்கே அவாய்ட் பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்க?
மோடிஜி வந்து நிறையா ப்ராமிஸ் பண்ணுறார், அவர் நிறையா செய்யறார், ப்ராமிஸ் பண்ணுறதெல்லாம் செய்யறார். செய்யறான்ற போது ஏன் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்த்துடலாமோன்னு இந்த மைனாரிட்டிஸ்க்கு ஒரு தாட் வந்துருமோன்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
சாமானியர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான டே தான் Samaniyar டிவியை பொறுத்தவரை. என்னென்னா வந்து நம்மளுடைய ஃபேன், அதாவது நம்மளோட ஃபேன்னா வந்து Samaniyar டிவியை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க ஒருத்தவங்க வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நான் வந்து ஒரு வாட்டி இன்டர்வியூ கொடுக்கணும், நான் வந்து இன்டர்வியூ கொடுக்கணும்னு என்னோடய பர்ஸ்பெக்டிவை சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. Very interesting. She was in Mumbai. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபதுலேருந்தே நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. She was in Mumbai and இப்போ தான் ரீசெண்டாக வந்து சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்தாங்க. உடனே போன வாரம் வந்து மீட் பண்ண முடிஞ்சு. சரி இப்போ இப்போ அந்த இதை பண்ணலாமான்னு கேட்டேன். She said yes. அதுதான் இன்றைய நிகழ்ச்சி. இன்றைய நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் நிஸ்மஜா. ரொம்ப special home maker. She is a mother of two children, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த வீடை வந்து அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. அது அது வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருந்தது. இப்போ தான் போயிட்டு வந்தேன். I had a chance to visit visit her home. அவ்வளோ லக்ஷ்மி கடாட்சமாக இருந்தது. ஷீ ஒரு பேசும்போதே ரொம்ப ஜாய்ஃபுல்லாக ரொம்ப பாசிட்டிவாக பேசக்கூடிய ஒரு நபர். எம்ஏ இங்கிலீஷ் பண்ணியிருக்காங்க. அவங்க இங்கிலீஷ் பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஜேர்னலிசம் மேலே அவ்வளோ பேஷன். நான் மட்டும் கிடையாது, நம்ம ரைட் விங் யூடியூபர்ஸ் எல்லாத்தையும் அவங்க நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க.
வாங்க, அவங்களுடன் இன்று இன்டர்வியூ கிடையாது, உரையாடலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
I think ரொம்ப குவிக்காக வந்து உட்காந்துட்டோம்னு நினைக்கிறேன். போன சண்டே மீட் பண்ணோம். I think within span of one day you're here.
You may not know me, but I been following you. So உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ், உங்களுடைய தாட்ஸ் அண்ட் ஐடியாஸ் எனக்கு ஃபாலோ பண்ணதுனால உங்களை டெய்லியும் பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு feeling.
Thank you, thank you, thank you so much. எப்போ Samaniyar ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க?
அரௌண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டீஸில் அந்த when elections பற்றி நிறையா வீடியோஸ் அண்ட் பார்க்கும்போது I started following you. எப்படின்னா ஒவ்வொன்றும் when I started right wing channel ஒன்று பார்க்க வரும்போது the automatically the algorithm started showing it to me. அங்கே மும்பையில் இருக்கும்போது நான் தமிழ் பார்க்கும்போது there were very few channels in Tamil. So it was one of your channels. அதை நான் அப்போ பார்க்க ஆரம்பித்தேன். I watched it because of analytics from J V C Sriram and Sriram Seshadri வந்து பேசுவார், இல்லைன்னா நம்ம கொலாகலா ஸ்ரீனிவாசன் வந்து பேசுவார். இவங்கெல்லாம் பேசும்போது ஒரு ஒரு sometimes two or three guest வந்து ஒரே வீடியோவில் பேசும்போது it was very interesting and no eye opening for me. I wanted to know what's happening in my state, though I am in Maharashtra. என்னுடைய ஸ்டேட்டில் என்ன நடக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா my all my relatives are here. அவங்கெல்லாம் பாலிடிக்ஸ் பார்க்க மாட்டாங்க, கரண்ட் அஃபேர்ஸ் ஃபாலோ பண்ணுறதில்ல. For them and for my own interest I started following.
Okay, so see, politics follow பண்ணுறீங்கன்னா பாலிடிக்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு day in and day out தெரிஞ்சிருக்கும். இப்போ இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸில் வந்து எலெக்ஷன் வருது தமிழ்நாட்டை பொறுத்த. இந்த ஓட்டர் ஐடி வாங்கிட்டீங்களா தமிழ்நாடு?
Voter I D அங்கேருந்து மும்பைலேருந்து வந்த உடனே அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி உடனே பண்ணியாச்சு. All thanks to the digital India. ஏன்னா முன்னாடி எலெக்ஷனுக்கு எயிட்டீன் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஓட்டர் ஐடி வாங்கினேன்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அதை கல்யாணம் ஆகி போன உடனே அதை கஷ்டப்பட்டு சேஞ்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன். But they said no, you cannot change it. If you want you take another one. Surname மாதிரி எடுத்து இது மாதிரி எடுத்து வேணா இன்னொன்று வாங்கிக்கோங்க. பட் நான் மும்பையில் போய் இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல I applied, within a month I got it. அப்போ I told them எனக்கு வந்து நியூவாகவே நான் பண்ணிடுறேன். ஓல்டு நான் இருக்கா, என்னுடைய நேம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. It's been more than eight years நான் இங்கே மூவ் ஆகி. So I don't know whether it's there in Tamil Nadu.
So மும்பையில் போன எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டீங்க?
ரெண்டு எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டாச்சு.
ரெண்டு எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டாச்சு. ஓகே,
அங்கேருந்து இங்கே வந்து விதின் அ மந்த் நான் வந்து வாங்கிட்டேன். என்னுடைய நேம் வந்துடுத்து, எஸ்ஐஆர் ஃபில் பண்ணிட்டேன்.
super. Okay, so what you think this election is all about? ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் வந்து ஆஹ், ஒரு புறம் வந்து முதலமைச்சர் அவரே சொல்ல நான் திருப்பி வந்துடுவேன், I will be the chief minister, I am out of control to anyone அப்படின்றார். இன்னொரு பக்கம் ஆஹ், அமித்ஷா வந்து ஒரு ஃபுல் ஃபோர்ஸில் வந்து is trying to build ஒரு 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 பெரிய ஒரு வால் கட்டி அதெல்லாம் முடியாது நாங்கள் பண்ணோன்றாரு. எடப்பாடி அவர்கள் ஆஹ், நூற்றி ஐம்பது தொகுதி கிட்ட பிரச்சாரத்தையே முடிச்சிட்டார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது தொகுதி கிட்ட முடிச்சிட்டார். I think ஜனவரி இருபத்தி ரெண்டோட மொத்த சுற்றுப்பயணத்தையும் அவர் ஹீஸ் கம்ப்ளீட்டிங் it. So இந்த ட்ரையாங்கிள் இருக்குது. இதில் வந்து இது தவிர வந்து சீமான் இருக்கார், விஜய் இருக்கார், அண்ணாமலை இருக்கார். Of course Annamalai is part of N D A, but you know what is happening, அதுலேயும் என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆ, திமுக வந்து ரொம்ப ஒரு மாதிரி பயந்துட்டாங்களோ, இல்லை ஒரு அஜிடேஷனில் இருக்காங்கன்னு ஃபீல் ஆகுது. Because though the supreme power இந்த அந்த அ, அவங்க வந்து ரொம்ப பயப்படலைனாலும், கீழே இருக்கிறவங்களாம் நம்ம ஒன்றுமே பண்ணலையோ, இந்த மக்கள் வந்து கொஞ்சம் வந்து மாறிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில் இருக்காங்கன்னு தோன்றுறது. Not the top most layer, but the ground லெவலில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க.
okay, ground level இருக்கிற ஓட்டு கேட்குறவங்களுக்கு வந்து பயம் இருக்கு.
நம்ம வந்து இவ்வளோ நாள் வந்து ரோட்ஸையோ இல்லைன்னா வந்து வாட்டர் கனெக்ஷன்ஸோ இல்லைன்னா ட்ரைனேஜ் இஷ்யூஸோ ரொம்ப பார்க்கல. இப்போ வந்து Edappadi and others are getting traction, mainly due to Vijay's entry. எல்லாரும் ட்ராக்ஷன் கிடைக்கிறது. இந்த சின்ன சின்ன ஜென்சீஸ் எல்லாம் இப்போ ஓட் பண்ணுறதுக்கு வரும்போது, அவங்க first level oh first time voters வரும்போது, விஜய் வந்து எடுத்துன்னு போயிடுவாரோ, is he going to play a spoil sport அப்படின்ற ஒரு பயம் வந்துட்டதா எனக்கு ஒரு ஃபீலிங்.
விஜய் யாரோட ஓட்டை ஸ்பாயில் பண்ண போறாரு? டிஎம்கே ஓட்டை ஸ்பாயில் பண்ண போறாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஏடிஎம்கே ஓட்டை ஸ்பாயில் பண்ண போறாருன்னு நினைக்கிறீங்க?
He's gonna get from all, like சீமான் கிட்டேருந்து, எடப்பாடி கிட்டேருந்து அண்ட் ஸ்டாலின் கிட்டேருந்து எடுப்பார்னு எனக்கு ஒரு feeling. It's not he's not going to be a spoil sport for one person, but all three அப்படின்றது என்னுடைய தாட். என்னதான் இருந்தாலும் முன்னாடி வந்து வீட்டில் வந்து நீ ஏன் இங்கே தான் ஓட்டு போடணும்னு அப்பா அம்மா சொன்னாங்கன்னா கேட்குற ஜென்ரேஷன் இருந்தது. இப்போ வர ஜென்ரேஷன் அந்த மாதிரி கேட்பாங்கன்னு எனக்கு தோணலை. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்க தான் பண்ணுவாங்க. நீங்கள் எவ்வளோ லாஜிக்கலாக எவ்வளோ ரீசனிங் பண்ணாலும் அவங்க கேட்பாங்கன்னு தோணலை. First time voters, they are going to do what they are going to do.
Okay, C, இந்த மில்லியன் டாலர் கொஸ்டின், யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
ஜெயிக்கிறது, N D A has an edge, but I don't think it's going to be a clear cut and an easy victory. கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள்ஸ் ஆ கொஞ்சம் க ஸ்ட்ரகிள் இருக்கும்.
ஒரு கோயலேஷன் கவர்மெண்ட் வரும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ வந்து லாஸ்ட் எலெக்ஷன் வந்து டுவெண்ட்டி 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 ஃபைவ்ல மகாராஷ்டிராவில் இருந்தது. அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா, that that was a chaotic time for Maharashtra. அந்த எலெக்ஷனில் வந்து B J P got the majority, but they couldn't go in for a forming the government. அப்போது வந்து அந்த மகாகட்பந்தன் ஃபார்ம் பண்ணி அது ஒரு கன்ஃபியூஷன் ஒரு ஸ்டேஜில் இருந்தல. இன்னைக்கு பார்க்கும்போது தமிழ்நாடு அப்படி இருக்குமோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங்.
ஓகே, பட் ஆனால் தமிழ்நாடு எப்போவுமே வந்து ஒரு வெர்டிக்ட் வந்து கொடுத்தாங்கன்னா ரொம்ப சீம்லெஸ்ஸாக தானே கொடுத்து பார்த்துருக்கோம் நம்ம. இந்த வாட்டி ஏன் அது மாறும்னு நினைக்கிறீங்க?
அப்போ வந்து ரெண்டு பேர் தானே இருந்தாங்க. A D M K, D M K, only two players. இப்போ A D M K, D M K, B J P is gaining traction. I am not saying they will form the government, but they are gaining traction, and the new player like charismatic player like Vijay has come in. So அது
But B J P is part of A D M K alliance தானே?
பட் ஏடிஎம்கேக்கு ஒரு ஓட் பேஸ் இருக்குது, பிஜேபிக்குன்னு ஒரு ஓட் பேஸ் இருக்குது. You though you say A D M K and D M K, I mean B J P are in கோயில் ஒரே என்டிஏல இருக்காங்கன்னாலும் அவங்களுக்கு வந்து they have a different vote base.
Okay.
ஏடிஎம்கேவுடைய vote பேஸில் டிஎம் பிஜேபியோட ஓட் பேஸ் போய் இது அசிமுலேட் ஆகலாம். They may know part of it, but அதை நீங்கள் தனியாக எடுத்துட்டிங்கன்னா it's a chunk. Only A D M K மட்டும் இருந்ததுன்னா அம்மா டைமில் வந்து it was அசிமுலேட்டிங். இப்போ வந்து they are having some doubts. Edappadi வந்து is he for the whole of Hindu fraternity அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. Is he trying to get grab the power or he's trying to appease? அது என்ன பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸோ ஏதோ இல்லைன்னு எனக்கு ஒரு ஃபீலிங்.
பா
அதனால ஒரு ஒரு சங்க் ஆஃப் இட்னா they want to go in with B J P. ஒரு சங்க் இருக்கு. We cannot ignore that chunk.
Okay. நான் ஸோ நீங்கள் மகாராஷ்டிராலேயும் தமிழ்நாடு பார்க்கும்போது four and half years Edappadi government இங்கே இருந்தது. இப்போ வந்து five years, almost five years Stalin இது, அதுவும் ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முடிஞ்சிச்சு. He'll complete the term, five years he'll complete. எது பெட்டராக இருந்தது? உங்கள் ரிலேட்டிவ்ஸோ இல்லை யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இப்போது ரீசண்டாக நான் வந்து மகாராஷ்டிராலேருந்து வரும்போது நான் இருந்தது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான். ஆனால் it was a very big area. தானேயில், தானே சிட்டியில் இருந்தேன். ஒவ்வொரு ரோட்லேயும் they made ஒரு ஒவ்வொரு மெயின் ரோட்ஸ்லேயும் they made some promises. அந்த ப்ராமிசஸ் எல்லாம் வந்து மராட்டியில் ஹி இங்கிலீஷில் எழுதி, இந்தந்த ப்ராமிஸ் நாங்கள்லாம் பண்ணோம் இந்த ஒன்றரை வருஷத்தில், இல்லைன்னா இந்த என்டிஏ பார்லிமெண்ட் எலெக்ஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் என்னென்ன ப்ராமிசஸ்லாம் அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணாங்களோ, they made a banner and kept it on each and every road, especially outside parks, joggers parks மாதிரியோ சில்ட்ரன்ஸ் பார்க் மாதிரியோ வச்சாங்க, to create the awareness what they have promised and what they have delivered and what is in the pipeline. Like twenty twenty சிக்ஸில் நாங்கள் எந்தெந்த ரோட்ஸ் போட போகிறோம், எது எதுக்கெலாம் எங்களுக்கு பெர்மிஷன் கிடச்சிருது ஆர் ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணிட்டோம், எதை நாங்கள் பண்ண போகிறோன்றதை வந்து அவங்க டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து சொல்கிறாங்க, பட் எவ்வளோ பர்சன்டேஜ் முடிஞ்சுதுன்றதுலேயே ரொம்ப கேல் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து இவ்வளோ நிறைவேற்றிட்டோம், இவ்வளோ நிறைவேற்றிட்டோம். ஒரு டைம் ஃபிஃப்டி இருக்குது, ஒரு டைம் நைன்ட்டி இருக்குது, ஒரு டைம் திரும்பி பார்த்தா செவன்ட்டி இருக்குது. But have they really promised and have they delivered? அது வந்து தெரியல. And it has not gone to the பாட்டம் மோஸ்ட் ப சிட்டிசன். இப்போது நாங்கள் வந்து ஆயிரரூவா கொடுக்குறோம் நாங்கள். எல்லாருக்கும் வந்துருச்சான்னு கேட்டால் நிறைய பேருக்கு அதில் வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்குது. எல்லாருக்கும் கொடுக்கணுமா வேண்டாமான்றது அடுத்தது. But you have promised. நீங்கள் ப்ராமிஸ் பண்ணும்போதே எல்லாருக்கும் வந்திருக்கா இல்லையா? இல்லை. The reality is that. நாங்கள் வந்து I was really happy. நான் அங்கே வந்து பை மந்த்லி வந்து எலக்ட்ரிசிட்டி கட்டினதே கிடையாது. எவ்ரி மந்த் எலக்ட்ரிசிட்டி கட்டிட்டு இருந்தேன். எனக்கு அது ஈஸியாக இருந்தது. இங்கே வந்து நான் பை மந்த்லி கட்டும்போது, ரெண்டு மந்த்துக்கு ஒரு வாட்டி கட்டும்போது, I have to factor in that amount in this cycle. நான் இன்றைக்கே எடுத்து வச்சாதான் அடுத்த மந்த்துக்கு எனக்கு எலக்ட்ரிசிட்டி கட்டும்போது என்னுடைய பட்ஜெட் அது இடிக்காமல் வரும்.
பட் இது அவங்களோட போல் bi monthly month on month போல், ஆனால் இன்னும் அதை நிறைவேற்றலன்னு நினைக்கிறேன்.
அது அவங்களுடைய promise. இன்னும் வரல. அதே மாதிரி ஸ்மார்ட் மீட்டர் வந்தாலும் it will be ஈஸியர்னு நினச்சேன். ஏன்னா அவங்களுக்கு ஆ, ஒரு நாள் ஒரு லைன்மேன் வந்து நமக்கு ஒர்க் பண்ணல, எலக்ட்ரிசிட்டி எடுக்கலைன்னா எனக்கு டூ டேஸ் த்ரீ டேஸ் வந்து அந்த சைக்கிள் மிஸ் ஆகும். ஸ்மார்ட் மீட்டர் போட்டால் அது வராது. அதெல்லாம் அவங்க வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
பட் ஆனால் I think ஸ்மார்ட் மீட்டர் பண்ணிட்டாங்க, ஓரளவுக்கு நிறைய இடத்துல பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
எதுவுமே ஆ ஓகே, என்னுடைய ஏரியாவுக்கு இன்னும் வரல.
இன்ஃபேக்ட் புதுசாக கட்டுற வீட்டிலலாம் இப்போ ஸ்மார்ட் மீட்டர் டேரெக்டாகவே இது பண்ணிடுறாங்க. பட் நீங்கள் சொன்ன பை மந்த்லி வந்து எல்லா எக்ஸ்பெக்ட், இன்ஃபேக்ட் மிடில் class வந்து ஆஹ், ரொம்ப எதிர்பார்த்த திட்டம்.
அண்ட் எலக்ட்ரிசிட்டி இன்க்ரீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க. நிறைய வந்து இன்க்ரீஸ் பண்ண மாட்டேன்னு சொன்ன டேக்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
சரி, Okay, there is a question.
சொல்லுங்க.
ஜென்ரலாக வந்து மகாராஷ்டிராக்காரங்க என்ன சொல்ற, ஐ மீன் இங்கே இருக்கவங்களாம் மும்பை காஸ்ட்லி, பெங்களூர் காஸ்ட்லி, டெல்லி காஸ்ட்லி அப்படின்னு சொல்லி they give a narrative.
ம். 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 ஆமா.
But நீங்கள் மும்பையில் இங்கே சென்னை வந்திருக்கீங்க, which looks costlier for you?
ம். மும்பையில் வந்து என்ன காஸ்ட்லினா, எந்த மாதிரி வீடுக்கு போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்ட் ஜாஸ்தி. Rent is higher.
ம்.
ஆனால் இது ஹை கிடையாது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் கம் காஸ்ட்லி கிடையாது. அங்கே நான் வந்து ஒரு ரிக்ஷா எடுத்தேன்னா டூ பாயிண்ட் டூ மீட்டர்ஸ் வரைக்கும் எனக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ்.
எல்லாம் காமனாக வாங்குவாங்க அது.
காமனாக.
இந்த
அதே மாதிரி நான் ரிக்ஷாவில் போயிட்டு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆச்சுன்னா, தீதி அப்படின்னு கூப்பிட்டு ஒரு அந்த பேலன்ஸ் இருக்கிற ஃபைவ் ருபீஸ் சேஞ்ச் கொடுப்பாங்க. டிமாண்ட் பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துக்கு வரமாட்டேன், அந்த இடத்துக்கு வரமாட்டேன் சொல்ல மாட்டாங்க. அங்கே லேடீஸ்க்குன்னு தனியாக ரிக்ஷாஸ் இருக்குது. Lady driver with orange colour டாக்ஸினா தைரியமாகவே ஒரு லேடி வந்து கை காமிச்சு ஏறிக்கலாம். லேடி டிரைவர்ஸ் தான் இருப்பாங்க. சிஎன்ஜி இருக்கிறதுனால அது வந்து அ, ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் ஆட்டோஸில் anyway they are putting C N G, but the rates are still high.
Auto ரொம்ப ஹையாக இருக்கு.
ஆட்டோ ரொம்ப ஹையாக இருக்குது. நான் வந்து ஓலா ஊபர்ல ப்ரொவிஷன்லாம் வந்து அதே மாதிரி இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங்.
இந்த ப்ரொவிஷன்ஸ்லாம் எப்படி நினைக்கிறீங்க? ப்ரொவிஷன்
நம்ம எந்த குவாலிட்டிக்கு எடுக்கணும்னு நினச்சி நம்ம போகிறோமோ அந்த குவாலிட்டிக்கு இருக்குது. நான் மகாராஷ்டிராவில் போனேன்னா அங்கே லோக்கல் வெஜிடபிள்ஸ் எனக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கும். எனக்கு இதுதான் வேணும், வாழைப்பூ தான் வேணும், இல்லைன்னா வந்து இது ஸ்பெஷலான நம்ம ஊரில் பண்ணுற காய்கறி தான் வேணும்னா அதை நான் வந்து ஒன்லி ஆன் ஃபெஸ்டிவல் டேஸ் எனக்கு இதுதான் பண்ணி போடணும் அப்படின்ற போது அந்த ஃபெஸ்டிவல் டேஸ்க்கு நான் எடுத்துப்பேன்.
ம்.
ஆனால் இங்கே வாங்குற கொத்தவரங்காய், இங்கே வாங்குற மற்ற காய்கறி எல்லாம் அதே மாதிரி அங்கே கிடைக்கும். வெண்டைக்காய், கத்திரிக்காய்லாம் கிடைக்கும். ஒரே ரேட்டு தான். எனக்கு ரொம்ப காஸ்ட்லியாக தோணலை. எனக்கு அங்கே வந்து நிறையா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். காஸ்ட்லியாக தான் இருக்கும். அதே அளவு தான் இங்கேயும் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே எல்லாமே வந்து மந்த் பிகினிங்கில் நம்ம ஒன்றாந்தேதியில் சேல கொடுத்துட்டு மந்த் எண்டில் திரும்பியும் you are like prepaying, prepaid மாதிரி ஒன் மந்த்துக்கு கொடுத்துட்டு அந்த சர்வீஸ் அப்டேட் பண்ணும். இங்கே வந்து முக்கால்வாசி இடத்துல வந்து முடிச்சிட்டு.
முடிச்சுட்டு. Okay.
So not much of difference. ஆனால் இங்கே டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு நான் நிறையா பே பண்ணுறேன். இங்கே கேஸ்க்கு நான் நிறையா பே பண்ணுறேன். மில்க் வந்து more or less the same. Electricity slab பார்த்து யூஸ் பண்ணால் இங்கே கம்மி. ஸ்லாப் பார்க்காம யூஸ் பண்ணோம்னா பை மந்த்லின்றதுனால எனக்கு இங்கே எகுறுது.
ஏறுது. ஓகே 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 இப்போது லேட்டஸ்ட்டாக வந்து ஸ்டாலின் வந்து ஒரு விஷயம் களத்தில் பார்க்கும்போது, எனக்கு பிஜேபிக்கு தான் போட்டி, அந்த பிஜேபி எதிர்ப்புன்னு ஒன்றுல இருக்கார். பட் இந்த எலெக்ஷனில் பொறுத்தவரையும் it was A D A D M K D M K தான் கேம். ஏன் அவர் வந்து ஏடிஎம்கே அவாய்ட் பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்க?
பிஜேபின்னு சொன்னாதான் வந்து அந்த முஸ்லீம் ஓட்ஸ் அவருக்கு வரும்ன்ற நினைக்கிறாரோன்னு தெரியல. அதாவது Muslims and Christians, they are still in a bad thought, B J P is an enemy, they are going to destroy us. Nothing like that. Sabka Saath Sabka விகாஸ்னு அவர் சொன்னாலும் அதை எங்கேயான நம்பிடுவாங்களோன்ற ஒரு பயத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ப இல்லை, பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
சப்கா சாத் சப்கா விகாஸ். இல்லை, அவங்களுக்கு அந்த ஓட்டு எங்கேயான போயிடுமோ? அவர் அவ்வளோ ப்ராமிஸ் பண்ணுறாரு. மோடிஜி வந்து நிறையா ப்ராமிஸ் பண்ணுறார். அவர் நிறையா செய்யறார். ப்ராமிஸ் பண்ணுறதெல்லாம் செய்யறார். செய்யறான்ற போது ஏன் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்த்துடலாமோன்னு இந்த மைனாரிட்டிஸ்க்கு ஒரு தாட் வந்துருமோன்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். So keep on he's keep on சொல்லிகிட்டே இருக்காங்க, இது வந்து பிஜேபி நமக்கு எதிரி, பிஜேபி நமக்கு எதிரின்னு. But I don't know எப்போ இப்போ ஒரு ஒரு வந்தே பாரத் ட்ரெயினாக இருந்தாலும் ஹிந்துஸ்க்கு மட்டும்னு சொல்லலை. He is just saying it's for everyone. எல்லாருமே அந்த பெனிஃபிட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. டிஜிட்டல் இந்தியாவா, everybody is taking that benefit.
Okay. How do you see Annamalai?
Annamalai is a very dynamic and charismatic leader. அவர் வந்து பண்ணும்போது ஒரு அ, எப்படி வந்து ஒரு திராவிடியன் அந்த பாலிட்டிக்ஸில் இருக்க மாதிரி ஒரு டைனமிக்காக ஒரு எவ்ரி அவருடைய தாட் ப்ராசஸ், அவருடைய டேட்டா எல்லாமே கிளாரிட்டியாக இருக்கும்போது he is giving some hope. நான் I am not less to anyone, அந்த ஒரு தாட் வருது.
Okay.
So அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்தாவே voters are more attracted to him.
Okay, voters are more attracted to நீங்கள் சொல்கிறீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். பட் அவராலே ஜெயிக்க முடியலையே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எல்லாராலையும் ஃபர்ஸ்ட் டைம் ஜெயிக்க முடியாது.
இல்லை, இது செகண்ட் டைமில். ஃபர்ஸ்ட் டைம் வந்து he lost Aravakurichi.
அரவக்குறிச்சியில் அப்போ தான் வந்தார்.
வந்தார்.
He was just ம்.
okay, அரவக்குறிச்சியில் அப்போ தான் வந்தார்.
அதுவும் இல்லாமல் அரவக்குறிச்சி ஆஸ் அ இப்போ சொன்ன மாதிரி பி டிஎம்கே ஹேஸ் டோல்டு, இது வந்து பிஜேபி வந்தால் நமக்கு ப்ராப்ளம், பிஜேபி நான் வந்தால் நமக்கு ப்ராப்ளம்னு மைனாரிட்டிஸை சொல்லி ஒரு பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க.
ஓகே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இல்லை, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இந்தியாவுக்கே தெரியும் மோடி தான் வரப்போறாரு. பட் அந்த எலெக்ஷனும் அவரால் கன்வெர்ட் பண்ணல. இந்த ரெண்டு தோல்வி, ரெண்டு எலெக்ஷனில் தோத்த அண்ணாம தோத்துட்டார் அண்ணாமலை அவர்கள்னு பார்க்கும்போது அவர் மேலே இருக்க மரியாதை மக்கள்கிட்ட குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவருக்கு மேலே இன்னும் வந்து ரெஸ்பெக்ட் ஏறிக்கிட்டே போகுதுன்னு நினைக்கிறீங்க?
ரெஸ்பெக்ட் ஏறிட்டே போகிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங். ஏன்னா வந்து யாருமே வின் பண்ணுறத வச்சு ஒரு லீடரை சூஸ் பண்ணுறது கிடையாது. அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் வச்சு தான் லீடரை சூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து கே ஏடிஎம்கே அண்ட் பிஜேபின்னு த்ரீ வேவாக ஸ்ப்ளிட் ஆயிடுச்சு எலெக்ஷன். அப்போது he had to contest two two opposition twenty twenty four எலெக்ஷன்ஸில். அப்போது there was a split in the vote. நான் முன்னாடி சொன்ன மாதிரி B J P voters everybody voted for Annamalai.
பட் ஆனால்
But ஏடிஎம்கேவோட core voters they voted in for the A I A D M K candidate. அப்போ வந்து அங்கே ஓட் ஸ்ப்ளிட் ஆகிடுத்தோ அப்படின்னு ஒரு ஃபீலிங். அதே மாதிரி கிராஸ் ஓட்டிங் நடந்திருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. டிஎம்கேவோட இவங்க வந்து நம்ம வின் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஏஐடிஎம்கே வந்து நம்ம வின் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஏ அண்ணாமலை வின் பண்ணக்கூடாது, he should not come into the lie Lime லைட்டுன்னு சொல்லிட்டு கிராஸ் ஓட்டிங் நடந்திருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது.
சரி, இப்போ இதில்
அது என்னுடைய thought, but I may be wrong.
இல்லை இல்லை ஐயோ, there is nothing right and wrong in politics. அதுதான் நீங்கள் சொல்கிறீங்க வந்து கிராஸ் ஓட்டிங் நடந்திருக்கும், அது நடந்திருக்கும்ண்டு. ஒருவேளை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அந்த கூட்டணி இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நல்லா இருந்திருக்கும். இன்ஸ்டெட் ஆஃப் ஃபார்ட்டி இன் இது தேர்ட்டி நைன் எம்பிஸ் வந்து பார்லிமெண்ட்டில் இருந்ததுக்கு Tamil Nadu would have been better res representative and நிறையா வந்திருக்க சான்ஸ் இருக்குது. இப்போ ஒரு எம்பினா ஜஸ்ட்டு போய் அங்கே போய் கத்துறதுக்கு மட்டும் எம்பி இல்லை. அதுலேருந்து நமக்கு வந்து தொகுதி நிதி வரும். அதுலேருந்து வந்து ஒரு நல்ல விஷயங்கள் பண்ண முடியும். நமக்குன்னு ஒரு சான்ஸ் அண்ட் இது இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அதுலேருந்து நம்ம எதான கொண்டு வந்திருக்கலாம் தமிழ்நாட்டுக்கு. இப்போ வந்து அப்போசிஷனில் இருக்கிறதுனால அது வெறும்னா போய் அங்கே ஒரு அமளி பண்ணுறதுக்கு மட்டும்தான் எம்பிஸாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங். என்ன சொன்னாலும் அதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு. எதுக்கு எதிர்க்கிறாங்க? இப்போ போய் அன்னைக்கு திரும்ப திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் வந்து க சைன் வாங்கினாங்க. Akhilesh doesn't know what he signing for. Uddhav Thackeray doesn't know what he signing for. ஆனால் since they are in the opposition they are signing. இதே தானே மற்ற ஸ்டேட்ஸில் யாரான ஒரு பெட்டிஷன் எடுத்துன்னு வந்து சைன் பண்ண சொன்னால் நம்ம எம்பிஸும் அப்படி தான் சைன் பண்ணுவாங்க. அது நல்லதா கெட்டதா, நமக்கு நல்லதா தமிழ்நாட்டுக்கு நல்லதான்னு பார்க்க மாட்டாங்க.
But Thiruparankundram இவங்களால ஏற்ற முடியலையே ஃபைனல்.
They are just
இவங்களால ஸ்டில் டில் இந்த வருஷம் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே அடுத்த வருஷம் தான்.
ஆமா, ஆமா.
Despite having court court verdict, D M K or anti Hindu forces தானே ஜெயிச்சது அதில். அப்போது தோல்வி தானே நமக்கு?
அதாவது நீங்க தோல்வின்னு ஏத்த முடியலன்றதுனால தோல்வி ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு அவேர்னஸ் வந்துடுது. ஹவு ஒரு சின்ன விஷயம் கூட ஒரு ஹிந்துஸா இருந்துண்டு ஒரு வேர்டிக்ட் வந்தா கூட நம்மளால பண்ண முடியலையே அப்படின்றது வந்து ஒரு அவேர்னஸ் ஹிந்துஸ்க்கு. They have to get in, they have to know think about everything. ஒரு யாரோ ஒரு என்ஜிஓவோ இல்லைன்னா யாரோ ஒரு ப்ரைவேட் பார்ட்டியோ ஒரு கோவில் கட்டினா கூட அது கஷ்டம் ஆறுது. யாரோ ஒருத்தர் வந்து being a Hindu is looked down in Tamil Nadu அப்படின்னு ஒரு ஃபீலிங் வருது.
ஓகே, ஸோ என்டிஏவோட சீஃப் மினிஸ்டர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி, what you think about?
C, இப்போ வந்து மேஜர் பார்ட்டி இன் என்டிஏ அது வந்து ஏஐடிஎம்கே தான். நம்ம வந்து அவங்க கிட்ட போயிட்டு அ, நீங்களே ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் சூஸ் பண்ணுங்கன்னு சொன்னோம்னா அதில் திரும்பி கன்ஃபியூஷன் வரும். ஸோ ஒரு கிளியர் கட் கேண்டிடேட்டோட தமிழ்நாடுல வந்து ஃபேஸ்க்கு தான் வேல்யூ இருக்குது. ஸோ முன்னாடியே இவங்க தான் என்னுடைய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி போகும்போது it will have more traction ஒரு ஃபீலிங். ஸோ மேஜர் பார்ட்டி அவங்களுடைய அ, அ, இது பொதுச் செயலாளர், ஸோ அவர் கேண்டிடேட்டுன்றதில் ஒன்றும் தப்பு இல்லை. அண்டு அவர் ஆட்சி பண்ணும்போது ரொம்ப ப்ராப்ளம் வந்த மாதிரி எனக்கு தோணலை. லா அண்ட் ஆர்டர்லேயோ இல்லைன்னா வந்து டே டு டே அஃபேர்ஸ்லேயோ ப்ராப்ளம் வந்த மாதிரி தோணலை.
ஓகே, நிகழ்ச்சியோட கடைசி கேள்வியாக அதை வச்சிருக்கலாம். What is your expectation in twenty twenty six? ஒரு காமன் மேனா, சரி, நீங்கள் அரசியல் விமர்சகர், ஒரு ஒரு காமன் ஹவுஸ் ஒய்ஃப், நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு எலெக்ஷனை பொறுத்தவரை?
I hope a good party wins or a good coalition wins with a clear cut majority. என்டிஏவாக இருக்கட்டும், ஒரு நல்ல மெஜாரிட்டியோடு அவங்க வின் பண்ணி I want them to rectify the law and order problem. ரொம்ப வந்து ரொம்ப மோசமாக இருக்குது.
ஸோ லா ரொம்ப மோசமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ஸில் ரொம்ப மோசமாக இருக்குது. They are supposed to finish all the jobs in the taluk level or the அந்த லெவலில் பண்ண வேண்டிய ஜாபெல்லாம் முடிக்காமல் அதுக்குன்னு திரும்பி திரும்பி முகாம் போட்டு அதே வேலையை நான் போய் முகாமில் முடிக்கிற மாதிரி இருக்குது. அதை அவங்க ஆஃபீஸ்லேயே பண்ணிடலாம். அவங்களோடைய டைமும் வேஸ்ட்டு, என் டைமும் வேஸ்ட். அது வேணும். லா அண்ட் ஆர்டர் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும். I have a daughter. என்னால் வந்து கொஞ்சம் அந்த ஒரு பயம் இருக்குது. நியூஸ் படிக்கும்போது இல்லை ஒரு ஒரு இன்சிடெண்ட் பார்க்கும்போது பயம் இருக்குது. லா அண்ட் ஆர்டரில் it it involves the drug culture, the இது ஆல்கஹாலிக் அந்த ரொம்ப ஜாஸ்தியான மாதிரி ஒரு ஃபீலிங். முன்னைக்கு நான் தமிழ்நாடுவை பார்த்ததுக்கு இப்போ ரொம்ப ஜாஸ்தியான மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஓகே.
எனக்கு அதெல்லாம் ரெக்டிஃபை ஆகணும்.
I think நான் கேட்ட உடனே I think we had this conversation today. ரொம்ப நல்லா போச்சு. நிறைய விஷயங்கள் கனெக்ட் பண்ணி பேசணும். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. Thank you very much.
Thank you.